Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Erode பெரிய மாரியம்மன் கோவில் பங்குனி மாத திருவிழா மஞ்சள் நீராட்டுடன் நிறைவு பெறும் நிலையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று மஞ்சள் நீராட்டை வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம் வணக்கம். ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில் எவ்வாறு நடைபெற்று வருகிறது, மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த பெரிய மாரியம்மன் கோவில் உள்ளது. இதனை சார்ந்த வகையறா கோவிலாக காரைவாய்க்கால் மாரியம்மன், சின்ன மாரியம்மன் கோவில் பண்டிகையானது ஆண்டுதோறும் பங்குனி மாதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான கோவில் திருவிழா கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி பூச்சாட்டுடன் திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மூன்று கோவில்களில் நாள்தோறும் கோவில் முன்பு வைக்கப்பட்டுள்ள கம்பத்திற்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீர் ஊற்றி சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த மாரியம்மனை வணங்கினர். இதற்கு முன்னதாக கோவில் குண்டம் திருவிழா, காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தக்குடம் எடுத்தல், அக்னி கரகம், அலகு குத்துதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கம்பம் பிடுங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஈரோடு மாவட்டம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கம்ப ஊர்வலத்தில் ஒருவருக்கொருவர் மஞ்சளை முகத்தில் பூசியும், வீதிகள் தோறும் உள்ள சாலைகளில் மஞ்சள் நீரை ஒருவர் மீது ஒருவர் ஊற்றியும் மற்றும் தொழில் சிறக்க குடும்பத்தில் அமைதி நிலவும் கம்பத்தின் மீது உப்புக்கள் தூவியும் சில்லறை காசு எலுமிச்சை பழத்தை தூவியும் வழிபாடு செய்தனர். இந்த கம்பம் கம்பத்தின் ஊர்வலமானது பெரிய மாரியம்மன் கோவிலில் தொடங்கி ஈஸ்வரன் கோவில், காமராஜர் வீதி, அரசு மருத்துவமனை சந்திப்பு, மேட்டூர் சாலை உள்ளிட்ட முக்கிய சாலை வழியாக சென்று காரைவாய்க்காலில் நிறைவு பெற உள்ளது. இந்த கம்பத்திற்கு பாதுகாப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நகரமானது ஈரோடு மஞ்சள் மாநகரம் என்று அழைக்கப்படுவதை மெய்ப்படுத்தும் வகையிலே இந்த கம்பம் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.